செய்ய தேவையான பொருட்கள்: பீட்ரூட் 1 கிலோ நன்கு துருவியது, பால் 1 கப், வால்நட் 1 கப், நெய் தேவையான அளவு, ஏலக்காய் 5, நாட்டு சர்க்கரை 1 கப். நான்ஸ்டிக் தவாவில் துருவி வச்ச பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கணும். தண்ணி சத்தெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்புறம் 1 கப் பால் விட்டு நல்லா வேக விடணும். நல்லா வெந்தப்புறம் நாட்டு சர்க்கரை 1 கப் நல்லா போட்டு நல்லா கிளறி விடணும். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா வதங்கினப்புறம் 1 கப் நெய் விட்டு நல்லா வதக்கணும். ஏலக்காய் சர்க்கரை போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். வால்நட்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது ஏலக்காய் பொடி சர்க்கரை ரெண்டு பொடிச்சதை நல்லா தூவணும். அப்புறம் வால்நட் சின்ன சின்னதாக இருக்கிறத அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். நன்கு இந்த பதம் வரும்போது பவுலில் எடுத்து வச்சுட்டு மேலே வந்து வால்நட் வந்து தூவி விட்டுடணும். இந்த டிஷ்ஷில் சர்க்கரை ஆட் பண்ணாததுனால நம்ம சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். எல்லா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.